எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் கடைசி வாரத்தினுடைய வாரராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு முதல் கார்த்திகை பதினாலாம் நாள் வரை இதற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திர சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மீனம், லக்னம் எதுவானாலும் பொருந்தி வரும். மீன லக்னத்திற்கும் இந்த பதிவு பொருந்தும். அன்பு நேயர்களே, அதிரடி அற்புதங்கள் நூறு சதவீதம் என்று தலைப்பு இருக்கிறது. மாபெரும் லக்ஷ்மி யோகம் என்று இருக்கிறது. இந்த அஷ்டம ஸ்தானத்திலே அற்புதமாக இருக்கக்கூடிய கிரகநிலை ஒன்று, அதோடு கூட உங்களுக்கு சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயம் என்றால், சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து வக்கரம் பெற்றிருந்தார். இந்த வக்ர சனி பகவான் விரயச்சனியாகவும் இருந்து ஜென்மச்சனியில் நிலையில் இருந்து தரும்போது ஒரு இரண்டும் கட்டான் நிலைமை என்பது இருக்கும். அது இல்லாமல் இப்போது ஒரு தெளிவு பிறக்கும். விரயம் என்ற விஷயத்திலிருந்து வெளிவரலாம். விரய செலவு என்பது சுப விரயம் என்று நினைத்து மீனராசி என்பர்கள் பலர் தேவையில்லாத செலவுகளை செய்து சிக்கிக் கொள்வீர்கள். எதை செய்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை ஆராய்ச்சி செய்து செய்யும் போது கைப்பணம் தங்கும். மாபெரும் இந்த லட்சுமி யோகம் அமைந்திருப்பது என்பது நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். ராசியில் சனி பகவான் இருப்பது என்பது ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை மறைத்துவிடும். ஆகையினால் பெற்றோர், பெரியோர், உற்றார், நண்பர்கள் உண்மையை சொன்னாலும் கூட, உங்களுடைய நலனுக்கு சொன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலே உங்களுடைய அந்த நிலை என்பது, அந்த ஸ்டாண்டர்ட் என்பது இருக்காது. ஆகையினாலே முதலில யாரேனும் எது சொன்னாலும் நமக்கு தெரிந்ததுதான் சரி என்ற அந்த வீண் பிடிவாதத்திலிருந்து சற்று விலகி இருக்கும் போது விரைச்சனி அகன்று முழுவதுமாகவே ஜென்மச்சனியாகவே பயணப்படக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியில். அது மட்டுமல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு சதய ராகுவாக, அதாவது சதய நட்சத்திரத்துல ராகு பயணப்படக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில். ஆகையினால மிக அற்புதமான அல்லது மிக முக்கிய கிரக மாற்றங்கள் நிகழ்கிறது. சந்திரனை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த வாரத்திலே உங்களுக்கு எடுத்த விஷயத்திலே தொட்டது துலங்கக்கூடிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை செய்வார். இருந்தாலும் உங்களுக்கு உரிய பொருள் மீது சந்தோஷத்தை தருவார். உங்களுக்கு எது விருப்பமோ அது, உங்களுக்கு எது உடமையோ அது. ஆகையினால் நல்லவற்றை நாடும்போது மிகப்பெரிய வெற்றி, தொடர் முயற்சிக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் ஏதேனும் ஒரு விஷயம் வெற்றியாக உங்களுக்கு செய்தி வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதற்கு அடுத்தது புதன் வரை உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயம், ஒரு செய்தி, வெற்றி என்று இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று செலவு செய்தால்தான் இப்போதெல்லாம் ஒரு வெற்றி வரும். ஆகையினால அதற்காக ஏதேனும் ஒரு செலவு, குடும்பத்திலே ஒரு எதிர்பாராத ஒரு கூடுதலான ஒரு செலவு வருவதற்காக வியாழன் வெள்ளியிலே அமைப்பும் ஏற்படுகிறது. ஆகையினால் சற்று கூடுதல் கவனம். கைப்பணத்தை எப்போதுமே தேவையில்லாத விஷயத்திற்கு செலவு செய்யக்கூடாது. அது மட்டுமல்லாமல் தேவையே இல்லாமல் ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு பணத்தை செலவு செய்துவிட்டு ஒரு அச்ச உணர்வு, ஒரு பயம் மனதிலே தொற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்படியும் இருக்கக்கூடாது. ஆகையினால் உங்களுடைய மனநிலையை சரியாக வைத்திருங்கள். வீரம் தீரம் என்று வீரமாக பேசுகிறேன் என்று, நான் சரியாக பேசுகிறேன் என்று பேச்சிலே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படி ஒரு வேலையை செய்துவிடக்கூடிய அமைப்பு இந்த வாரம். உங்களுடைய லக்ஷ்மி யோகத்தை உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல் சும்மா இருந்தாலும் தானாக வரக்கூடிய ஒரு லாபம், அது தன லாபமாக இருக்கலாம், மனதிற்கான சந்தோஷமாக இருக்கலாம். அவற்றை ஏதேனும் ஒன்று பேசி கெடுத்துக் கொள்ளக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்திலே நான்காம் பாதத்துல பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிலுமே சற்று கவனத்தோடு பொறுமையோடு இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். கைப்பணத்தை மூன்றாம் நபர்களுக்கு கடனாக கொடுத்து வட்டி சம்பாதிக்கலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது சிக்கலில் போய் முடியும். அதனால் தராதீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏதேனும் ரியல் எஸ்டேட் அல்லது ஷேர் மார்க்கெட் என்று பெரிய லாபம் வரும் என்று யாரேனும் சொன்னார்கள் என்று பணத்தை போட்டீர்கள் என்றால் நேரடியாகவே நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொழில், வியாபாரம், வேலை எதுவென்றாலும் கவனத்தோடு இருப்பதே வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுகிறார். ஆகினால் எதிலுமே நேர்மை இல்லை, உண்மை இல்லை என்றால் உடனடியாக அந்த விஷயத்திலிருந்து வெளிவர வேண்டும். இதுவரை எது எப்படியோ இனிமேல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உழைப்பு என்று இருக்கும்போது நிச்சயமாக லட்சுமி யோகம் என்பது இருக்கும். இந்த வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு குழப்பத்திலிருந்து வெளியேற்றி எது செய்தால் நன்மை நடக்கும் என்பதை யோசித்து செய்ய வேண்டும். அதிலும் உரிய ஆலோசனையோடு செய்ய வேண்டும். உங்களுடைய பெற்றோர், பெரியோர், உற்றார் உறவினர்களுடைய நன்மதிப்பை பெறுவதற்கான பேச்சும் சிந்தனையும் செயலும் இருக்க வேண்டும். உத்திரட்டாதியில பிறந்தவர்கள் உங்களுக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. எது லாபம் என்று நினைக்கிறீர்களோ அதை சரியான முறையிலே கையாளவில்லை என்றால் ஒரு விரயத்தை, ஒரு நஷ்டத்தை தரவும். ஆகையினாலே ஏதேனும் ஒரு செலவு, எதிர்பாராத அலைச்சல் எல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் இறை நம்பிக்கை, குறிப்பாக உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் வழிபடுவது என்பது தொட்டது துலங்கக்கூடிய, எடுத்த காரியம் வெற்றியாக முடியக்கூடிய இடம் என்பது ஏற்படும், அமைப்பு என்பது ஏற்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் இடம் தெரியாமல் காணாமல் போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் மீனராசி என்பர்களே, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் அல்லது பெருமாள் கோயில்கள் சென்று வழிபாடு செய்து வரும்போது, குறிப்பாக விநாயகர் கோயில் நிச்சயமாக எல்லா இடத்திலும் இருக்கிறது. அல்லது காலையில் எழுந்ததும் விநாயகர் வழிபாடு செய்யும் போது வேலை எது இருந்தாலும் அதுல ஒரு நிம்மதி இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புதிய வீடு, வாகனம் இவற்றையெல்லாம் வாங்குவதற்கான அருமையான வாய்ப்பு என்பதற்கும், வியாபாரம், தொழில் இவற்றிலே ஒரு முன்னேற்றம் என்பது காணக்கூடிய அமைப்பை நிச்சயமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவில் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் ஏதோ ஒரு விஷயம், அதிகப்படியான வேலை, வேலை இல்லாலும் இல்லை என்றாலும் கூட வேலையினால் சோர்வு அல்லது உடல் உழைப்பினால் சோர்வு இது ஏற்படலாம். அல்லது ஏதோ ஒன்றை நினைத்த மனதில் சோர்வு கூட ஏற்படலாம். ஆகையினால் எதிலுமே ஒரு சோதனை என்றாலும் கூட சாதித்து காட்டக்கூடிய தெம்பு உங்களிடம் இருக்கிறது. அதனால் சோதனை என்று ஏதேனும் வருகிறது என்றால் நீங்கள் அதை நிச்சயமாக வென்று விடுவீர்கள். அதனால் சோதனை அல்லது எதிர்படக்கூடிய விஷயங்களை புறக்கணித்தீர்கள் என்றால் எளிதில் எதிரிகள் வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து விடுவீர்கள் இந்த வாரத்தில். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்தில வீட்டு வேலைகள் அல்லது சிறு சிறு தேவையற்ற வேலைகளில் முக்கியமான பதவியிலே இருக்கிறீர்கள், முக்கியஸ்தர்களாக இருக்கிறீர்கள், அல்லது நீங்கள் உழைத்தால் தான் உங்களுடைய இல்லத்திலே உயர்வு என்று இருக்கும் போது தேவையற்ற சிறு சிறு விஷயங்களிலே உங்களுடைய மனதை லயித்து நேரத்தை வீணடிக்க கூடாது. அப்படி செய்யும் போது ஆஹ் உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். ஆகையினால் எப்போதும் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொண்டு உற்சாகத்தோடு உள்ளன்போடு வேலை செய்யும் போது வெற்றி. குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன். இந்த ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல வக்ரம் பெற்று அவர் உச்ச வக்ரத்தில இருக்கிறார். உச்ச வக்ரத்தில உச்ச வக்ரத்தில இருக்கக்கூடிய காரணத்தினால் இதுவரை ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, திருமணம் சார்ந்த தடை, சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சி எடுத்தீர்கள் என்றால் அந்த முயற்சியில நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை நிச்சயமாக உங்களுக்கு தரும். ராசியை பொறுத்தவரை புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்புல அந்த வசியோகம் என்ற அமைப்பு உங்களுக்கு புதிய ஒரு விஷயத்தை முறையாக நேரத்தை வீணடிக்காமல் கற்றுக்கொள்ளும் போது வெற்றியை தரும். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து ஒரு தனலாபத்தை தரும். ஆராய்ச்சி படிப்புகளிலே இருக்கிறீர்கள் என்றால் அதில் ஒரு வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
அரசு சார்ந்த விஷயத்திலே அனுகூலம் வேண்டும், அல்லது அரசிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வேண்டும் என்றால் ஒரு டெடிகேஷன், அர்ப்பணிப்போடு நீங்கள் வேலை செய்தால் மட்டுமே அது கிடைக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயம் அல்லது பொய், புரட்டு, கேலி பேசுதல் இவற்றிலிருந்து முழுவதுமாக நீங்கள் விலகி இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏதேனும் பேராசை யாரேனும் காட்டுகிறீர்கள் என்றால் அதில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்லாமல் வார துவக்கத்திலேயே சந்திரன் இருக்கக்கூடிய இந்த நிலையை பார்க்கும்போது பத்தாம் இடத்துல சந்திரன் இருப்பார். அந்த சந்திரன் சனி பகவானுடைய பார்வை பெறுவார். உங்கள் ராசியில் சனி பகவான். இது ஒரு வெற்றியை தரக்கூடிய ஏதோ ஒன்று லக்ஸரியான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், ஒரு ஆடம்பர விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும் அது கூட உங்களுக்கு நடத்தி தந்துவிடும். அதேபோல் வார துவக்கம் அற்புதம். புதன் குரு இருக்கக்கூடிய நிலைகளில இந்த ககல யோகத்தின் காரணமாக ஒரு நல்ல ஒரு நிர்வாக திறமையை உங்களுக்கு தரும். அதனாலும் கூட வெற்றியை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுல கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் முப்பது, அதாவது டிசம்பர் மாதம் இரண்டு வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்திலே இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது இருபத்தி இரண்டு பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தம் பழத்தை வைத்து இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை ஒன்பது செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஏழு பி எம் வரை பஞ்சமி.
அதன் பின்னர் சஷ்டி. உத்திராடம் நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ஏழு பி எம் வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை பத்து நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டு ஏ எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு ஒன்று முப்பத்தி மூன்று வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை பதினொன்று நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு முப்பது ஏ எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் இரண்டு முப்பத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு இரண்டு முப்பத்தி இரண்டு வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை பன்னிரெண்டு நவம்பர் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு பதினைந்து ஏ எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை பதிமூன்று நவம்பர் இருபத்தி ஒன்பது பதினொன்று பதினைந்து பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு இருபத்தி இரண்டு ஏ எம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம்.
மரண யோகம் இரவு இரண்டு இருபத்தி ரெண்டு வரை, அதன் பின் சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் மூன்று நாட்கள், அதாவது இன்று துவங்கி மூன்று நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பது துவங்கி மூன்று நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை பதினான்கு நவம்பர் முப்பது ஒன்பது இருபத்தி ஒன்பது பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று பத்து ஏ எம் வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம், மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.